வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Nithilan Swaminathan டைரக்ஷனில் வெளியே வந்த மகாராஜா படத்தோட ரிவ்யூ தான். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி, Anurag Kashyap மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா படத்தோட ஹீரோ வந்து சலூன் கடையில் வேலை பார்க்குறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் கடை வீட்டில் வந்து குப்பைத்தொட்டி வந்து திருட்டு போகுது. அந்த குப்பைத்தொட்டியை கண்டுபிடிச்சி தாங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
என் பேர் மகாராஜா சார். கேக்னால சலூன் கடை வச்சிருக்கேன் சார். வீட்டில் இந்த லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
எஃப்ஐஆர் போட வந்தியா?
அந்த போலீஸ் எப்படி அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க, அதை எப்படி விசாரித்து இந்த குப்பைத்தொட்டியை வந்து கண்டுபிடிச்சி தராங்க, இதுக்கு முன்னாடி என்ன தான் எதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடக்கும். ஸோ அதான் இந்த படத்தோட மொத்த கதையே. என்னடா ஒரு சாதாரணமாக ஒரு குப்பத்தொட்டியை கண்டுபிடிச்சி தர்றதான் ஒரு கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் அதை விட பெரிய விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. சாதாரணமாக இந்த படத்தை நினச்சிடாதீங்க. ஏன்னா இந்த படத்தை வந்து இந்த படத்தோட மொதல் பாசிட்டிவாக நான் பார்க்குறது வந்து screenplay. One of the best non linear film in Tamil cinema. ஒரு நான் லீனியர் படம் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு ஒரு ஒரு சாதாரணமான கதையை டைம்லைனை மாற்றி மாற்றி சொல்லி ஒரு கதையை புரிய வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எல்லாருமே உங்களுக்கு எல்லாருமே வந்து காக்கா கதை தெரிஞ்சிருக்கும். காக்கா வந்து பறந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பானையில் தண்ணி இருந்துச்சு. கீழே போச்சு, அந்த பானையில் இருக்க தண்ணி ரொம்ப கீழே ரொம்ப அடியில் இருக்கிறதுனால அந்த கா அந்த காக்கா என்ன பண்ணுச்சுன்னா கா அந்த கல் வந்து உள்ளே போ கல்லை வந்து உள்ளே போட்டு போட்டு அந்த க தண்ணியை நிரப்பி அந்த தண்ணியை வந்து குடிச்சிச்சு அப்படிங்கிறது இது லீனியரான ஒரு கதை. இதே நான் லீனியர்னால் என்னென்னா சீனை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கீழே இறக்கிறதா பார்த்துருப்ப இறக்கிறதா காட்டியிருப்பாங்க. அதாவது காக்கா வந்து பறந்து கீழே வந்ததை பார்த்துருப்பாங்க. அடுத்த சீனே வந்து பார்த்திங்கன்னா அது கா தாகத்தில் அதை வந்து கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்ட சீனை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப அந்த ப காக்கா வந்து திரும்ப அந்த தண்ணி குடிக்கிற சீனை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதோட பிளானை வந்து அது எப்படி வந்து பிளான் பண்ணுச்சு அப்படிங்கிறத அடுத்த சீனை காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி எப்படியோ அந்த டைம்லைனை மாற்றி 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 ஒரு கதையை வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரிய வைக்கிறது தான் இந்த இப்போ நான் லீனியர் ஸ்க்ரீன் பிளேவோட ஒரு மெயின் எய்ம். ஸோ இதே மாதிரி ஒரு த்ரில்லர் படத்தை மாற்றி மாற்றி வந்து ஒரு டைம்லைனை மாற்றி சொல்ல சொல்லியிருப்பாங்க. அதாவது நான் லீனியராக சொல்லியிருப்பாங்க. இன்னும் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து நான் வந்து நம்ம வந்து ஹாலிவுட்ஸில் பார்த்துருப்போம். ஆனால் தமிழில் கொஞ்சம் படம் தான் இப்படி தான் இந்த மாதிரிலாம் நான் லீனியர் படத்தில் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் நம்ம இந்த மகாராஜாவும் நான் லீனியர் படத்துக்கு ஒரு மா ராஜாவாக தான் திகழுது. ஸோ படத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு பாசிட்டிவாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா விஜய் சேதுபதியோட நடிப்பு, ஆக்டிங். மனசை பிச்சு உதறிருக்காப்புல.
இப்போ இந்த படத்தோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கே வந்து நான் இந்த படத்தோட கதையை நான் கொஞ்சம் சொல்லி ஆகணும். ஸோ ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். படத்தை என்ன இப்படி எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிற, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆனால் போய் படம் போய் பாருங்கள், மனுஷன் எப்படிங்க எப்படி நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ விஜய் சேதுபதி சார் நடிப்பை தாண்டி அனுராக் காஷ்யப்போட நடிப்பும் வந்து ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இமைக்கா நொடிகளில் சொல்லி சொல்லவா வேணும். ம் அண்ட் வாய்ஸ் மணிகண்டனும் ரொம்ப ரக்கடாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காப்புல. பாவம் இதுக்கு முன்னாடி யூடியூபராக இருந்திருக்காரு இப்போ வரைக்கும். அண்ட் இந்த படத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ இந்த படத்தில் மொத்தமாக எப்படி இருக்குது, இந்த படம் யாருக்காக அப்படின்னா, கேரளாவில் மஞ்சுமல் பாய்ஸ் வருது, இந்த படத்தில் இந்த மோ இண்டஸ்ட்ரியில் என்ன தாண்டா வருது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள்லாம் வந்து தயவு செஞ்சு முதல்ல இந்த போய் படத்தை பாருங்கள். மற்ற இண்டஸ்ட்ரிலாம் வருது, இந்த இண்டஸ்ட்ரி கேவலம்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த படம் ஒரு பாடம், சரியா? அப்பேற்பட்ட படம். It's really a proud for Tamil cinema. இன்னும் இது ஒரு தமிழ் படம் அப்படிங்கிறத, தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த படங்கிறத தாண்டி இது வந்து ஒரு மனிதனோட கலை. நித்திலன் சாமிநாதன் அப்படிங்கிற ஒருத்தரோட ஆர்ட். ஸோ இது ப இந்த ஒரு ஆர்ட்டை எல்லாருமே ரசிக்கணும். ஒரு மனிதனோட கலையை இன்னொரு மனிதன் ரசிக்கலாம், சரியா? இந்த இதை ரசித்து ரசிக்கப்பட வேண்டும், ஆதரிக்கப்பட வேண்டும். நீ ஆதரிக்காட்டியும் சரி, கரைச்சி கொட்டாது, சரியா? டு the some audience அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் என்ன ஹாப்பி அப்படின்னா, ஆடியன்ஸ் ஆல்சோ சேஞ்ச்டு. கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த ஆடியன்ஸ் வேறு, கொரோனாக்கு அப்புறம் ஆடியன்ஸ் வேறு. அந்த லாக்டவுன் அப்படிங்கிற பீரியட் வந்து குரூஷியல் பீரியட். அந்த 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 லாக்டவுன் தான் ஆடியன்ஸை ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை மொத்தமாகவே மாற்றிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த லாக்டவுனில் உட்காந்து இருக்கிற கொரியன் படம் எல்லாமே பார்த்துட்டு, ஸோ நம்ம தமிழ் படத்தையும் அப்படியே நம்ம இந்தியன் படம், இந்தியாவில் இருக்க மூவிஸையும் அப்படியே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆடியன்ஸு. அதனால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே வந்து இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து வெளியே வந்து ரொம்ப நல்லா ஃபேமஸ் ஆக்கப்படுது.
இல்லைனா நிதிலன் சுவாமிநாதன் இந்த மாதிரி படம் வந்து இந்த மாதிரி படம் வந்துருந்துச்சுன்னா சாதாரணமாக எடுத்திருப்பாங்க. இதே இது லாக்டவுனுக்கு அப்புறம் அவர் எடுத்த குரங்கு இந்த படம், அது என்னது, குரங்கு பொம்மை, அந்த படம் சூப்பராக இருக்கும். அதில் அந்த கடைசியில் இருக்க ரிவெஞ்ச் வந்து I am a fan of that revenge. எம்மா அந்த வில்லனுக்கு ஒரு தண்டனை கொடுப்பா பாருங்கள், அப்பேற்பட்ட ஒரு தண்டனை, பெரிய தண்டனை அது. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான படங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் வந்து மாறினால மட்டும்தான் நல்லா ஆதரிக்கப்படுது. அவங்க மைண்ட் செட்டை மாற்றுறதே அந்த லாக்டவுனு. அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் it little ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை நிறையவே மாறி இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த மாதிரி மைண்ட் ஆடியன்ஸோட மைண்ட் செட் மாறினது ரொம்ப நல்ல நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸான டேரக்டர்ஸ் லைக் லோகேஷ் கனகராஜ், நிதிலன் சுவாமிநாதன் அப்படின்ட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் யங் யங் டேரக்டர்ஸ் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கதை வெளியே வந்து தெரிய ஆரம்பிக்குது, ஆதரிக்கப்படுதுக்கு அப்புறம் தான் ப்ரொடியூசருக்கு நம்பிக்கையே வருது, இதில் வந்து காசு போடலாம் அப்படின்ட்டு. ஆடியன்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருந்திருந்தாங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் பேங்க்லேயே தான் வேலை பார்த்துருப்பாரு, நெல்சன் சார் வேறு ஏதாவது வேலை பார்த்துருப்பாங்க. இது ஆடியன்ஸு மாறினால மட்டுமே அவங்களோட கலை வந்து ஆதரிக்கப்படுது. It's really feeling happy that youngsters doing their job which makes them happy. Only then in India grows. இல்லைனா அந்த இண்டிவிஜுவல் மட்டும் தான் க்ரோ ஆகும். ஸோ மக்களே, படத்தை தயவு செஞ்சு ஆதரிங்க. ஆதரிங்கன்னா ஒன்றும் இல்லை, போய் படத்தை போய் தேட்டரை போய் பாருங்கள். You will not feel bad for that. நான் இன்னும் ஏதோ அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கியில்லை இந்த வீடியோ பண்ணல, எண்பது சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இது நல்லா ஹிட் ஆச்சு அப்படின்னா ஒரு யங்ஸ்டருக்கு நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட் அது வந்து யாருக்குமே வந்து யாருமே வந்து கொடுக்காத, யாருமே வந்து இந்த இப்போ தற்காலிகமாக இருக்க அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்காத ஒன்று. ஸோ இந்த படத்தை தயவு செஞ்சு போய் பா தேட்டரில் போய் பார்த்து நிதிலன் சுவாமிநாதனுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர் வந்து அவங்கெல்லாம் சுற்றி இருக்கவங்கெல்லாம் சு அவங்க ப்ரெஷர் பண்ணியும் அவங்க லவ்வை அவங்க எந்த விஷயத்தில் வந்து லவ் பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தில் வந்து அவங்கள அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் we should show our support.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.